சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் ஒன்றாவது வசனம். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஆமேன். கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார், அவர் உங்களுக்கு ஆபத்து காலத்தில் எப்படி இருக்கிறாராம்? அனுகூலமான துணையுமாய் இருக்கிறாராம். அடைக்கலமாய், பெலனாய் மற்றும் வெறும் துணையா இல்லை, அனுகூலமான துணையுமாய் இருக்கிறேன் என்று இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். அடுத்த வார்த்தையை பாருங்களேன். ஆகையால் பூமி நிலை மாறினாலும், மலைகள் நடுச்சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும், அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படோம். ஆமேன். பாருங்க, பூமி நிலை மாறினாலும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, பூமியை கர்த்தர் அஸ்திபாரப்படுத்தி வைத்திருக்கிறார். மலைகள் ஏதாவது நகலுமா? யோசிச்சு பாருங்க. பர்வதங்கள் ஏதாவது செய்ய முடியுமா? ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் இப்படியாய் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய அஸ்திபாரங்கள் நம்முடைய அஸ்திபாரங்களே அசைகிற அளவுக்கு நமக்கு ஒரு ஆபத்து ஏற்பட்டாலும், ஒருவேளை நீங்கள் ஒரு அஸ்திபாரங்கள் அசைகிற ஒரு பிரச்சனையில் நீங்கள் காணப்படலாம். அஸ்திபாரங்களே அசைகிறதே அப்படின்னு சொல்லி ஒரு நெருக்கத்தில் நீங்கள் காணப்பட்டு கொண்டிருக்கலாம். அப்படிப்பட்ட நெருக்கத்திலையும் ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதான் பூமி நிலை மாறினாலும், யோசிச்சு பாருங்களேன், பூமி நிலை மாறினா எப்படி பயப்படாமல் இருக்க முடியும்? அதே மாதிரி தான் நம்முடைய கா நம்முடைய வாழ்க்கையில் அஸ்திபாரம் போல காணப்படுகிற மனிதர்கள், காரியங்கள், நம்முடைய வேலையாக இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், நம்முடைய ஹெல்த்தாக இருக்கட்டும், நாம் நம்பி நிற்கிற சில பெரிய காரியங்களாக இருக்கட்டும், அந்த காரியங்களில் வந்துட்டு அந்த அஸ்திபாரங்களே அசைகிறது போல ஒரு ஆபத்து ஏற்பட்டாலும், அப்புறம் பாருங்க, மலைகளை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. மலைகள் நடுச்சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும், மலைகளை அசைக்கவே முடியாது. அப்படிப்பட்ட மலைகள் வந்துட்டு சாய்ந்து போனாலும், உங்கள் வாழ்க்கையில் மலை போல நம்பி இருக்கிற மனிதர்கள் உங்களை கைவிட்டாலும் சாய்ந்து போனாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான்காவது வசனத்திலே அதுக்குரிய தீர்வை சொல்லியிருக்கிறார் பாருங்க. ஒரு நதியுண்டு, அதன் நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். ஆமேன். பாருங்களேன், ஆண்டவர் சொல்லுகிறார், இவ்வளவு நடந்துட்டு இருக்குது, இவ்வளோ ஆபத்து நம்மை சூழ்ந்திருக்கிறது, ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், ஒரு நதி உண்டு.
அதான் பரிசுத்த ஆவியானவரை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அதன் நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும், நீங்களும் நானும் யாரு தெரியுமா? தேவனுடைய நகரம். மலைகள் சாய்ந்து போகலாம், அஸ்திபாரங்கள் அசைந்து போகலாம் நம்முடைய வாழ்க்கையில. ஆனாலும் தேவனுடைய நகரத்தை என்ன செய்ய முடியாது? அசைக்க முடியாது. உங்களை என்னையும் அசைக்க முடியாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏனென்றால் நம்மை சந்தோஷிப்பிக்கிற ஒரு நதியாய் எப்பொழுதும் நமக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்கிறார்? இருந்து கொண்டே இருக்கிறார். உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். பாருங்களேன், கர்த்தர் சொல்லுகிறார், இவ்வளோ எதிரான சூழ்நிலைகளின் மத்தியில, எதிர்மறையான சூழ்நிலைகள், ஆபத்தான சூழ்நிலைகள், இதன் மத்தியில நீங்க போய்கொண்டிருந்தாலும் கர்த்தர் சொல்லுகிறார், தேவனுடைய நகரத்தை அந்த நதி சந்தோஷிப்பிக்குமா. அப்ப பாருங்க, தேவனுடைய நகரமாகிய உங்களையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். இப்ப உன்னதமானவர் வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஸ்தலம் எங்க இருக்கிறது? யோசிச்சு பாருங்க. உங்களுடைய இருதயம்தான் உன்னதமானவர் வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஸ்தலமாய் இப்பொழுது இருக்கிறது. கர்த்தர் சொல்லுகிறார், அந்த அந்த நதியானது பரிசுத்த ஆவியானவர் உங்களை என்ன செய்ய போகிறார் தெரியுமா? உங்களை சந்தோஷிப்பிக்க போகிறார். உங்களையும் உங்கள் இருதயத்தையும் தேவன் சந்தோஷிப்பிக்க போகிறார். பாருங்களேன், தேவன் அதன் நடுவில் இருக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் மத்தியில தேவன் இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அது அசையாது. ஆமென். பாருங்களேன், இதெல்லாம் அசைந்து போகலாம், இதெல்லாம் மாறி போகலாம். அதை பார்த்து நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் உன்னதமானவர் உங்களுக்குள்ள வாசம் பண்ணி கொண்டிருக்கிறதுனால நீங்கள் அசைக்கப்படுவதில்லை என்று வாக்கு பண்ணுகிறார். அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். ஆமென். அதிகாலையில டெய்லி ஆண்டவரை தேடி ஓடி வருங்க இல்லையா? உங்களுக்கு தேவன் சகாயம் செய்து உங்களுடைய எல்லா ஆபத்துகளிலிருந்தும் விடுவித்து, அஸ்திபாரங்கள் அசைந்தாலும் பயப்படாதீங்க, மலைகள் போன்ற நபர்கள் உங்களை விட்டு விலகினாலும் பயப்படாதீங்க, பர்வதங்கள் அதிர்ந்து போனாலும் பயப்படாதீங்க. தேவன் சொல்லுகிறார், இதன் மத்தியில நீ அசைக்கப்படுவதில்லை. ஏனென்றால் உனக்குள்ள நான் வசம் வாசம் பண்ணுகிறதுனால நீ அசைக்கப்படுவதே இல்லை என்று ஆண்டவர் உங்களை குறித்தும் என்னை குறித்தும் தீர்க்க தரிசனமாக இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். தேவன் உங்களுக்கு ஒரு சகாயத்தை செய்ய போகிறார். ஏனென்றால் கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார். கர்த்தர் உங்கள் நடுவில் இருந்தா பெரிய காரியங்களை செய்வார். அந்த பெரிய காரியங்களை நீங்க உங்க கண்களால பார்த்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறீர்கள். நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடான கொடி ஸ்தோத்திரம், கோடான கொடி நன்றி தகப்பனே. இந்த வார்த்தையின்படியே ஆண்டவரே, ஒரு ஆபத்தான சூழ்நிலைகளுக்குள்ளாக, எதிர்மறையான சூழ்நிலைகளுக்குள்ளாக கடந்து போய் கொண்டிருக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. அந்த எதிர்மறையான சூழ்நிலைகள் இயேசுவின் நாமத்துல இப்பொழுதே மாறுவதாக, பிள்ளைகளுக்குள்ள காணப்படுகிற பயங்கள் திகில்கள் மறைவதாக இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே, நீர் இந்த பிள்ளைகளுடைய இருதயத்தை சொன்ன வாக்கின்படியே சந்தோஷிப்பீராக. சந்தோஷிப்பித்து ஆண்டவரே ஏசப்பா, கர்த்தர் அந்த பிள்ளைகள் நடுவில் இருந்து பெரிய காரியங்களை செய்து இந்த ஆபத்துல நீர் அனுகூலமான துணையாய் இருக்கிறீர். இந்த எதிர்மறையான சூழ்நிலைகளின் மத்தியில நீர் அனுகூலமான துணையாய் அடைக்கலமாய் பிள்ளைகளுக்கு இருக்கிறீர் என்பதை தேவன் ஆண்டவரை வெளிப்படுத்த போகிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், கோடான கோடி நன்றி. தேவன் சகாயம் செய்து பிள்ளைகளை விடுவிக்க போகிற தயவுக்காய் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.